அஸ்ஸலாமு அலைக்கும். Hi, welcome to N B vlog. இன்றைக்கி நம்ம nethili meen kulambu செய்கிறத பார்க்கலாம் வாங்க. கால் கிலோ nethili meen குழம்புக்கு தேவையான பொருட்கள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறோங்க. அதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணிடாமல் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. நாலு பல் பூண்டு, அப்புறம் ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணிக்கோங்க. எலுமிச்சை சைஸ் பழத்தில் கொஞ்சோண்டு புளி எடுத்து ஊற போட்டுக்கோங்க. அப்புறம் மீன் மசாலா த்ரீ டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதை நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிடாமல் நல்லா இப்படி குழப்பி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. அது கூடவே நம்ம தக்காளி சேர்த்து நம்ம நல்லா நசிச்சு விட்டுக்கலாம். நம்ம அது கூட புளியவும் கரைச்சி மசாலாவோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா எல்லாத்தையும் நசிச்சு விட்டுக்கலாம். அது கூட ரெண்டு மிளகாவையும் போட்டுக்கலாம். வெங்காயத்தையும் அது கூட சேர்த்துக்கோங்க கொஞ்சம். இப்போது அடுப்பில் கடாயை வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றி காயவும் வெந்தயம் பெருஞ்சீரகம் போட்டு பொரியவும் நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். கொஞ்சம் அது பொன்னிறமாகறதுக்கு நம்ம அதை வதக்கிக்கிறோம். இப்போ கருவாயில் அதோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ அதோட மசாலாவை சேர்த்து நம்ம மூடியை க்ளோஸ் பண்ணிப்போம். இப்போ மசாலா கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கும்ல, அதனால வந்து நம்ம அதோட இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி ஊற்றி அதை கூட நம்ம வந்து நச்சு போட்டுக்கலாம் வெள்ளை பூண்டை. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சு கொதிக்க விடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து அது கொதிக்கட்டும் நல்லா. அப்போ தான் அந்த மசாலாவோட ஸ்மெல்லாம் வந்து போகும். முருங்கைக்காய் வந்து இப்படி நடுவில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டா அதோட ஆணை வந்து அதில் இறங்கும். பாருங்கள், நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அது கூட நம்ம முருங்கைக்காயும் சேர்த்துக்கலாம். அதை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு கொதிக்கவும். இப்போ வந்து நம்ம அதோட மீனை போட்டுக்கிறோம்.
உப்பையும் நம்ம போட்டுட்டு இப்போ அதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. மீன் போட்டு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா மீன் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.